حي على الصلاة.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
எங்கேருந்து பேசுகிறீங்க?
மௌலானா, நாங்கள் நாமக்கல் மாவட்டத்தில் பேசுகிறோம்.
சொல்லுங்கள், என்ன சந்தேகம் உங்களுக்கு?
மௌலானா, இப்போ நோயாளியும் பயணியாளியும் வந்து நோன்புறதுக்கு அனுமதி இருக்குல்ல? இப்போ வந்து நான் நோயாளி இருக்கேன். இப்போ டாக்டர் வந்து என்னை நோன்பு வைக்க வேணாம்னு சொல்லிட்டாரு. நோன்பு வச்சா உனக்கு நோய் அதிகமாகும்னு சொல்லிட்டாரு.
சரி,
இருந்தாலும் வந்து நான் நோன்பு மேலே இருக்கிற பற்றுனால நான் நோன்பை வந்து நான் வைப்பேன், டாக்டர் சொன்னா சொல்லிட்டு போறாங்க அப்படின்னு நான் வந்து வைக்கிறது தப்பா? அது வைக்கிறது மாதங்கள் கூடுமா?
சொல்கிறேங்க. முதல்ல டாக்டரை நம்பாதீங்க. முதல் பதில் டாக்டரை நம்பாதீங்க. அதில் இந்த அலோபதி டாக்டர் இருக்காங்க பாருங்க, அவங்கள அறவே நம்பாதீங்க. ஏன்னா இன்றைக்கி டாக்டர் தொழில் என்பது முழுக்க முழுக்க மக்களை பயமுறுத்தி அவங்களுடைய பணங்களை பிடுங்கக்கூடிய ஒரு மாஃபியா கும்பல் தான் இன்றைக்கி அலோபதி டாக்டர் முறைங்கிறது. அதனால் மற்ற நீ அலோபதியை பார்த்து மற்ற சித்தா ஆயுர்வேதிக்கு அவங்களும் இப்போ கொள்ளடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் டாக்டர் தொழில் என்பது கொள்ளையடிக்கும் தொழில். அதனால் டாக்டர் சொல்கிறதெல்லாம் 100% உண்மை கிடையாது. டாக்டரால் எதையும் கணிக்க முடியாது. அதனால் அல்லாஹ் மேலே தவக்கல் வச்சு உங்களால் முடியுதா நோன்பு வைங்க தைரியமாக. அல்லாஹ் ஒன்று புரிஞ்சுங்க, நம்முடைய நோயுடைய ஷிஃபா டாக்டர் கையிலையோ டாக்டர் மருந்து கையிலையோ இல்லை. இதா மரில்தோ ஃபஹோ யஷ்ஃபின், அல்லாஹ் சொல்கிறான், நான் நோய்வாய்ப்பட்டால் எனக்கு ஷிஃபா கொடுக்கணும் அல்லாஹ் மட்டும்தான். அதனால் அல்லாஹ் மேலே தவக்கல் வச்சு நீங்கள் நோன்பு வைங்க, அல்லாஹ் ஷிஃபா கொடுப்பான். எந்த காரணத்தும் டாக்டர் நம்பாதீங்க. டாக்டர் எந்த நம்பர் பேச்சு நம்பலாம்? ஒரு இபாதத்தான டாக்டர், ஒரு மார்க்கப்பட்டுள்ள டாக்டர், தக்வா உள்ள டாக்டர், 5 ஏழு தொழுகையான டாக்டர், அந்த டாக்டரோட கூட 1க்கு 2 ஒப்பீனியன் கேட்டுங்க, செகண்ட் ஒப்பீனியன் தேர்ட் ஒப்பீனியன் கேட்டுங்க. எல்லாரும் ஒரே மாதிரி சொல்கிறாங்களா அப்போ கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கங்க. இல்லையா சும்மா இந்த காஃபி டாக்டர் சொல்கிறது, மார்க்கப்பட்டு இல்லாத முஸ்லீம் டாக்டர் சொல்கிறதெல்லாம் பேச்செல்லாம் கேட்காதீங்க, அதை நம்பவும் செய்யாதீங்க. அல்லாஹ் மேலே தவக்கல் வச்சு நோம்பைங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களுக்கு பூர்ணமான ஷிஃபா கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ்.